Akilam உறவுகளுக்கு இனிய வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் 3 மாதங்களில் அரசியல் ரீதியில் நிகழவுள்ள பாரிய மாற்றங்கள். மட்டக்களப்பில் ஜனாதிபதி செயலகமாக மாறப்போகும் புதிய கட்டடம். இலங்கையில் முதியவர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கையில் சடுதியாக அதிகரித்த மரக்கறி விலை. கிழக்கிலிருந்து சிங்கள மக்களை விரட்டியடிக்க திட்டம். போலீஸ் தலைமையகம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள முன்னெச்சரிக்கை. எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கான வானிலை அறிவிப்பு. தென்னிலங்கையில் பயங்கர விபத்து. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் 3 மாதங்களில் அரசியல் ரீதியில் பாரிய மாற்றம் நிகழும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தலை பிற்போடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக பாரிய போராட்டம் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் தற்போதைய ஜனாதிபதி மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் மக்கள் அதற்கு இடமளிக்க மாட்டார்கள். ஜூலை 17ஆம் திகதியின் பின்னர் தேர்தல் தொடர்பான அறிவிப்பினை வெளியிடும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துவிடும். எனவே தேர்தலை தாமதப்படுத்துவதற்கு நாடாளுமன்றினூடாக ஏதேனும் சூழ்ச்சி மேற்கொள்ளப்பட்டால் அது முறியடிக்கப்படும். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுடன் இந்த நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். எதிர்வரும் 3 மாதங்களில் அரசியலில் பாரிய மாற்றம் நிகழும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பில் திறந்து வைக்கப்பட்ட மாவட்ட செயலகத்தை ஜனாதிபதி அலுவலகமாக மாற்ற திட்டமிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் புதிதாக அமைக்கப்பட்ட மாவட்ட செயலகத்தை இன்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களுக்கு குறித்த பகுதியில் ஜனாதிபதி அலுவலகம் ஒன்று இருப்பது சிறந்ததாக காணப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், நான் பிரதமராக இருந்த காலத்தில் மட்டக்களப்பில் புதிய மாவட்ட செயலகம் ஒன்றை அமைக்குமாறு வஜிர அபேவர்தனவுக்கு பணிப்புரை விடுத்தேன். இதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இன்று நான் அழகான கட்டிடம் ஒன்றை திறந்து வைத்தேன். எனினும் தற்போது இந்த கட்டிடத்துக்கு ஜனாதிபதி அலுவலகத்தை கொண்டு வர தீர்மானித்துள்ளேன். மட்டக்களப்பில் பாரிய அளவான அபிவிருத்தி நடவடிக்கைகளை ஆரம்பிக்க நான் திட்டமிட்டுள்ளேன். இந்த நிலையில் இங்கு ஜனாதிபதி அலுவலகம் ஒன்றை அமைப்பதன் மூலம் குறித்த நடவடிக்கைகளை இலகுவாக மேற்கொள்ள முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.
2050ஆம் ஆண்டளவில் நாட்டின் சனத்தொகையில் கால் பகுதியினர் வயது முதிர்ந்தவர்களாக இருப்பவர்கள் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் துறையின் பேராசிரியர் வசந்த ஆத்துக்கோரல தெரிவித்துள்ளார். சமீபத்திய தரவு அறிக்கைகளில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அவர் இவ்வாறு கூறுகிறார். இலங்கையில் 65 வயதுக்கு மேற்பட்ட மக்கள் தொகை மொத்த சனத்தொகையில் 18% அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய முதியோர் செயலகத்தின் தரவு அறிக்கைகள் 2050ஆம் ஆண்டளவில் இந்த நாட்டில் உள்ள முதியவர்கள் எண்ணிக்கை மொத்த மக்கள் தொகையில் 27.6% இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் 1971ஆம் ஆண்டுகளில் முதியவர்களின் எண்ணிக்கை 06.3% இருந்ததாக புள்ளி விவரவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் கடந்த காலங்களில் பெய்த கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளம் உள்ளிட்ட இதர காரணங்களினால் நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மரக்கறி விற்பனை நிலையங்களில் ஒரு கிலோகிராம் போஞ்சியின் மொத்த விற்பனை விலை 550 முதல் 750 ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக பாவனையாளர்கள் குறிப்பிட்டனர். அத்துடன் ஒரு கிலோகிராம் கரிமிளகாய் 500 முதல் 650 ரூபாய் வரையிலும், பச்சை மிளகாய் 350 முதல் 500 ரூபாய் வரையிலும் உயர்ந்துள்ளதுடன் ஏனைய மரக்கறி வகைகள் அதிகளவில் விலை உயர்ந்த நிலையில் உள்ளதாக அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை ஒரு கிலோகிராம் கேரட் 460 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் வெண்டைக்காய் 500 ரூபாவிற்கும், இஞ்சி ஒரு கிலோ 3500 ரூபாவிற்கும், தேசிக்காய் ஒரு கிலோ 1800 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி கடந்த நாட்களில் 100 ரூபாவிற்கு குறைவாக விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகள் இன்று 300 முதல் 500 ரூபாவை கடந்துள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலைகள் இவ்வாறு அதிகரித்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக தற்போது நுகர்வோரின் தேவைக்கு ஏற்ற வகையில் மரக்கறிகள் வரத்து இல்லாததால் காய்கறிகளின் விலைகள் மேலும் உயர்ந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள மக்களை விரட்டியடிப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மங்களராமய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். சிங்கள மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளுக்காக எதிராக பொறுப்புடன் செயல்படுவதாகவும் அவர்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்பதாகவும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்டுள்ள காணொலியில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தேரர் மேலும் கூறுகையில், ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று மட்டக்களப்புக்கு சென்றுள்ளார். இந்த 2 நாள் பயணத்தின் போது பல நடவடிக்கைகளை முன்னெடுக்க அவர் திட்டமிட்டுள்ளார். எனினும் அவரது திட்டங்களில் விகாரைகள் உள்ளடக்கப்படவில்லை. அத்துடன் மட்டக்களப்பில் உள்ள முக்கிய தேரர்களை சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுக்கவும் அவர் திட்டமிடவில்லை. இந்த நிலையில் நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்கே எமது பிரதேசங்களுக்கு வரவுள்ளதாகவும் இதனை முன்னிட்டு போராட்டங்களை முன்னெடுக்குமாறும் ஒரு சில தரப்பினர் எங்களுக்கு கூறுகின்றார்கள். இங்குள்ள சிங்கள மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் கோருமாறு கூறுகிறார்கள். இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் எமக்கு எதிராக பலரின் பார்வை திரும்பும். இதனால் எமக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும், எமக்கு தண்டனை வழங்க முடியும். இதனால் மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி தொடர்பில் எம்மை பேச விடாது மௌனமடைய செய்ய முடியும். ஆனால் இதற்கு நான் ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன். சிங்கள மக்களுக்காக நான் தொடர்ந்தும் குரல் கொடுப்பேன். கிழக்கு மாகாணத்திற்கு ஸ்ரீலங்கா அதிபர் பயணம் செய்யும் போதெல்லாம் இங்கு மதவாதம் தூண்டப்படுகிறது. தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ரணில் விக்ரமசிங்கே செயல்படுவதனாலே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. எனினும் தமிழ் மக்களை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்கே செயல்படுவதால் சிங்கள மக்களுக்கு ஏற்படும் அழிவுகளை குறைக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பசவக்குளம் ஏரியில் நீராடச் சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்த நபர் போலீஸ் உயிர் காப்பு பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளார். பொசன் பண்டிகைக்காக விசேட கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த அனுராதபுரம் போலீஸ் உயிர்காப்பு பிரிவைச் சேர்ந்த 4 பேர் கொண்ட குழுவினர் குறித்த நபரை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டோலுகத பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய புஸ்ஸா என்ற இளைஞனை இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளார். குளிப்பதற்கு ஏற்ற இடங்களில் மாத்திரம் குளிக்குமாறு பொதுமக்களுக்கு போலீஸ் தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த இடங்களில் கடமைக்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் உயிர்காப்பு பிரிவின் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகம மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் புத்தள மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கான வானிலை அறிவிப்பை வெளியிட்டு அந்த திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகம மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தளை பலாபத்தவல கிருளுகம பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியுடன் பேருந்து ஒன்று மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயும் மகளும் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. வத்தேகவில் அனுராதபுரம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி தம்புளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து ஏற்படும் போது முச்சக்கர வண்டியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகியோர் பயணித்துள்ளனர். இந்த நிலையில் விபத்தில் 54 வயதான தாய் தம்மிகா பத்மினி மற்றும் 17 வயது மகள் சச்சினி தாரக் ஆகியோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை முச்சக்கர வண்டியை செலுத்தி சென்ற மகனும் பின்னால் பயணித்த தந்தையும் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி விபத்து தொடர்பில் மாத்தளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.